ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் பதினொன்று. வந்த அழுகையை அடக்கி கொண்ட மிதுன்யா சாதாரணமாக தான் சொல்ல முயன்றாள். முடியலை, அமைதியாகி விட்டாள். நீ எப்படி நினைத்தாலும் சரி, சமரவேல் பிடிவாதக்காரன், அவன் குணப்படி நடந்துக்க. ஆமாமா, இல்லைனா அவர் போடுற மூன்று வேளை சோறு கூட எனக்கு கிடைக்காது என்று வெறுப்பாக சொல்ல, இனி இவளிடம் பேசினால் நான் என் பிடிவாதத்தை விட்டுட்டு இவளை கெஞ்சி கொஞ்ச ஆரம்பித்து விடுவேன், வேண்டாம் என்று அன்னமயில் கிளம்ப முத்தையா தளர்ந்த நடையுடன் வெளியேற ராதா எவ்வளவு வற்புறுத்தியும் சாப்பிடாமலே கிளம்பி விட்டார்கள். வீட்டிற்கு வந்ததும் ஆதிரா, என்னங்க எங்கே போனீங்க? உங்கள் அம்மா அப்பா எல்லாரும் எங்கிட்ட கூட சொல்லாமல் போயிட்டீங்க என்று சந்தேகமாக பார்க்க, அதானே கழுகுக்கு மூக்கு வேர்த்து விட்டது என்று நினைத்த மிதுன், மிதுன்யா நாளை வெளிநாட்டுக்கு போகிறா, அதற்குத்தான் போய் பார்த்துட்டு வரலாம்னு அம்மா கூப்பிட்டாங்க. அப்படியா, அவள் சென்னைக்கு வேலைக்கு போகிறாளா என்று கேட்க, இல்லை, இவ செய் இவ வேலை செய்த ப்ராஜெக்டில் ஏதோ பிரச்சனை, அதை சரி பண்ண போகிறா, அப்புறம் வேலையை விட்டு விடுவாள். அதுதானே பார்த்தேன், உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கிறதே பெரிய விஷயம், இதில் இவ புருஷனை விட்டுட்டு வேலைக்கு போனால் என்ன அர்த்தம்? ஏற்கனவே உங்கள் மாமாவுக்கு இவளை கட்டிக்க இஷ்டமில்லை, ஏதோ உங்கள் பாட்டியின் பிடிவாதத்தில் அந்த திருமணம் நடந்தது. ஒழுங்காக வேலையை விட்டுட்டு அடக்க ஒடுக்கமாக குடும்பத்தை பார்த்து கொண்டு அந்த வீட்டில் இருக்க சொல்லுங்க. இல்லை என்றால் உங்கள் மாமாவுக்கே உங்கள் மாமாவுக்கு மூணாந்தாரமாக வரக்கூட தயாராக ஒருத்தி அவ பின்னாடி அவர் பின்னாடியே சுற்றிக்கிட்டு அலையிறா. அவர் மகனே அவர் மகனை வேற கைக்குள்ளே வைத்து கொண்டு இவருக்கு ஆட்டம் காட்டுறா. உங்கள் தங்கச்சி தான் புத்தி கொண்டு பிழைக்கணும், இல்லைன்னா கிடைத்த இந்த வாழ்க்கையையும் விட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து உட்காந்துட போகிறா. உங்கள் அம்மா அப்பா சொத்துல அவளுக்கும் பங்கு உண்டு என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானே உங்கள் மாமாவே இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதில் நிம்மதியாக இருக்கேன், எப்படியும் அவர் இவளை வீட்டை விட்டு விட விரட்ட மாட்டார் என்ற நம்பிக்கைதான் என்றாள். மிதுனுக்கு திக்கென்று இருந்தது. ஆத்தி, அம்மாவே குணம் தெ அம்மா அம்மா இவ குணம் தெரிந்து தான் பேசுகிறாங்க, நான் தான் இன்னும் புரிஞ்சும் புரியாமல் வாயை திறக்காமல் உதவாக்கரையாகவே இருந்துக்கிட்டு இருக்கேன் போல என்று தனக்குத்தானே சொல்லி கொண்டான். வேறு வழி, இவகிட்ட பேசி சமாளிக்க முடியுமா? அப்போது உள்ளே வந்த அன்னமயில் மகனை அர்த்தமுள்ள ஒரு பார்வை பார்த்தவர் போய்விட்டார். அன்று மாலை வீடு திரும்பிய சமரவேலிடம் நான் கிளம்புறேன் என்று மிதுனியா சொல்ல, நாளைக்கு தானே ஃப்ளைட், கால காரில் போகலாம் என்றான்.
நாளை இரவு ஏழு மணிக்கு தான் ஃப்ளைட். ஆனால் காலையில் ஆஃபீஸ் போகணும், முக்கியமான வேலை இருக்குது. மேலும் நான் வேலையை ரிசைன் பண்ணணும், அதற்கு எம்டியை பார்த்து பேசணும் என்றாள். சரி கிளம்பு, நான் எட்டு மணிக்கு வீட்டுக்கு வர்றேன், காரில் போகலாம் என்றான். இல்லை, நான் பஸ்ஸில் டிக்கெட் போட்டு விட்டேன், கேன்சல் பண்ணு என்றவன் ஃபோனை எடுத்து யாருக்கோ பேசியபடி வெளியே திரும்பவும் திரும்பவும் போய்விட்டான். என்னடா இது ரோதனையாக இருக்கு என்று மண்டை காய்ந்தது அவளுக்கு. ஆனாலும் அவன் சொன்ன பிறகு மாற்ற முடியாது. கடவுளே, இன்று எனக்கு வந்த சோதனை இன்னும் முடியலை போல. இல்லை இல்லை, இரவு எட்டு மணிக்கு மேலே தான் சோதனையே தொடங்க போகுது என்று நினைத்தாள். சரியாக எட்டு மணிக்கு இவள் கிளம்பி ஹாலில் அமர்ந்திருக்க ராதா வந்து பேசிக்கொண்டு இருந்தாள். உனக்கு இவ்வளவு சம்பளத்தை விட்டு வர கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனாலும் நீ ஒன்றும் காசுக்காக வேலை பார்க்கலையே, வேணும்னா இங்கே நம்ம ஸ்கூலில் ஏதாவது வேலை பாரேன் என்று சொல்ல, சரியத்தை என்றாள். ரத்னவேல் பாசமாக மிதுனியாவின் தலை வருடி, எனக்கு நீயும் ரியன்யாவும் ஒன்று தான். சமரு கோபக்காரன்தான், ஆனால் பாசக்காரன். என்ன ஒன்று, பாசத்தை கூட முரட்டுத்தனமாக தான் காட்டுவான் என்று சொல்ல, யாரு உங்கள் தம்பி என்று நொடித்த ராதா, மூணு வருஷம் அவர் தன்மையா கிட்ட நடந்துக்கிட்டதை தான் நாம் எல்லாரும் பார்த்தோமே. என்ன நம்ம முதினியாவுக்கு தான் அதெல்லாம் தெரியாது. அவன் நிற்க சொன்னால் நிற்பார், உட்கார சொன்னால் உட்காருவார். அவரா அவரா என்ன செய்தார்? ஏன் செத்து மூணு வருஷமாச்சு, இப்போ வர அப்படித்தானே இருக்காரு என்று சொல்ல, ராதா வாயை மூடு, எப்போ எதை பேசணும்னு தெரியாதா உனக்கு என்று ரத்தனவேல் அதட்ட, மாமா அத்தையை ஏன் திட்டுறீங்க, சமரு மாமா பற்றி உங்களுக்கு தெரியாதா என்று அவள் சொல்ல, மிதுன்யா கொழுந்தேன் கல்யாணத்துக்கு பிறகு இத்தனை வருடத்தில் ரொம்ப மாறி போயிருச்சு, உனக்கு எதுவும் தெரியாது, நீ பார்த்த பழைய ஆள் இல்லை இவர் என்றாள் ராதா. ஏய் அடங்க மாட்டியாடி, இப்போ மிதுனியா தான் அவன் பொண்டாட்டி, அவனை பற்றி இவகிட்ட ஏன் குறை சொல்லுவ என்று கடிந்து கொள்ள, ஏன் நம்ம மிதுனியா கிட்ட தானே சொன்னேன் என்றாள் ராதா. அத்தை விடுங்க, மாமா எனக்காகத்தான் சொல்கிறாங்க, நீங்களும் எனக்காகத்தான் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது என்றாள் மிதுனியா. அந்த நேரம் சமரு ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு படு கேஷுவலாக அவன் வர, இவள்தான் பே என்று விழித்தாள். அவன் இப்படி ட்ரெஸ் பண்ணினது இவளுக்கு தெரியும் தான். ஆனாலும் பல வருடங்களுக்கு பிறகு இப்படி பார்த்ததும் ஒரு சந்தோஷம் அவளுக்கு. அதற்கு குறையாமல் ரத்தனவேலும் ராதாவும் சந்தோஷப்பட்டார்கள். சமரு பார்க்காத மாதிரி இவளைத்தான் பார்த்தான். எப்படி பார்க்குறா பாரு எருமை, பெரியவங்க முன்னாடி நின்றுக்கிட்டு பார்வையை பாரு, இருடி தப்பிச்சிட போறியா, போ, எத்தனை நாள் போவாய்ன்னு பார்க்குறேன் என்று தனக்குள் நினைத்து கொண்டு டைனிங் டேபிள் அமர ராதா ஓடிப்போய் சாப்பாடு எடுத்து வைத்தவள், வாங்க சாப்பிடலாம் என்று கணவரையும் அழைத்தவள் மிதுனியா கைபிடித்து அமர வைத்து சாப்பிடு என்று மூவருக்கும் பரிமாறினார். பிறகு மிதுனியா அவர்களிடம் விடைபெற்று கிளம்பினாள். அந்த இரவு பொழுதில் அவன் கார் ஓட்ட முன்புற இருக்கையில் சீட் பெல்ட் போட்டபடி சாய்ந்து அமர்ந்து வெளியே இருட்டை வெறித்து கொண்டு இருந்தாள் மிதுன்யா. இரவு பத்து மணி. காரில் ஏசி ஓடிக்கொண்டு இருந்தது. ஏசி வேண்டாம், ஜன்னலை திறந்து விட்டா போதும் என்று அவள் சொல்ல அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஏசியை நிறுத்தினான். ஜன்னலை திறக்க புத்தம் புது காற்று பல் பலவித மணத்துடன் உள்ளே நுழைந்தது. மிதுன்யாவிற்கு இந்த மாதிரி இரவு பயணம் பிடிக்கும். முகத்தில் மோதும் காற்றும் இரவின் அமைதியும் இரவு நேரத்தில் வரும் வாசனையும் ரொம்ப பிடிக்கும். மதிய நேர பயணத்தில் அந்த வாசம் வராது. மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரைதான் பயணம் செய்யும்போது அந்த வாசனை வரும். அதை அனுபவிக்க பிடிக்கும். ஜன்னலில் தலைவிட்டு வெளியே முகம் காட்டி மூச்சை இழுத்து சுவாசிக்க, ஏய் எருமை, எதுக்குடி இப்படி பண்ணுற, பின்னாடி லாரிக்காரன் வந்தா தலையை சீவிக்கிட்டு போயிடுவான் என்றதும் பட்டன தலையை உள்ளே இழுத்து கொண்ட மிதுன்யா பிறகு அமைதியாக இருக்க அவள் செல்போன் சினுங்கியது. எடுத்தவள், ஹாய் எட்வர்ட். ம் it's okay, நான் வந்து சால்வ் பண்ணுறேன், நீ டென்ஷன் ஆகாத, இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நான் இங்கே சரிபார்த்துத்தான் உனக்கு அனுப்பினேன், it's okay, நாளை கிளம்புறேன், என்னோடய ரூம் ரெடி பண்ணிடுங்க, குட் பை என்று பேசி வைத்து விட்டாள். எத்தனை தடவை போயிருக்காய் அங்கே என்று சமரு கேட்க, அஞ்சாறு தடவை போயிருக்கேன். மீண்டும் அவளுக்கு ஃபோன் வர எடுத்தவள், என்னடா பண்ணி வச்ச, அவன் எங்கிட்ட கத்துறான் என்று இவள் டென்ஷனாக, சாரி முதினி, சின்ன ப்ராப்ளம் தான், நான் கவனிக்காமல் விட்டுட்டேன் என்றான். நாளைக்கு ஆஃபீஸ் வர்றேன், பிறகு பார்க்கலாம் என்றாள். பிறகு அமைதியாக இருந்தவள் தன் செல்போனை எடுத்து தனக்கு பிடித்த பழைய பாட்டுக்களை போட்டாள். அதை கேட்டவன், ஏய் என்னடி இது, உன் பாட்டி காலத்து பாட்டெல்லாம் கேட்குறாய்? ஓல்ட் is gold, இப்போ வர்ற எல்லாமே பழையவை தான், ரீமாடல் பண்ணி புதுசுன்னு சொல்கிறாங்க. அது நகையாக இருந்தாலும் சரி, புடவையாக இருந்தாலும் சரி, பாட்டாக இருந்தாலும் சரி, எனக்கு பிபிஎஸ் பாட்டு ரொம்ப பிடிக்கும். அவள் பாடலை ரசித்து கேட்க இவனுக்குத்தான் யோசனையாக இருந்தது. அவன் பார்த்த இரட்டை ஜடை போட்டு ஸ்கூல் யூனிஃபார்மில் இருந்த மிதினி இல்லை இவள். படிப்பு, வேலை, சம்பளம் எல்லாம் இவளை ரொம்ப மாற்றி இருக்கு. ஆனால் இவளிடம் அப்போது இல்லாத ஒரு சோகமும் இருக்கு. வளவளன்னு வாயும் துருதுருன்னு கண்ணும் பேசும் அந்த பட்டாம்பூச்சி மிதுனி இல்லை இவள் என்று தனக்குள் நினைத்து கொண்டான். பாட்டு கேட்டபடி மிதுனி தூங்கி போனாள். அவள் வீட்டு வாசலில் காரை நிறுத்தியவன் அவளை தட்டி எழுப்ப கண் விழித்து பார்க்க அப்போதுதான் விடிந்து கொண்டு இருந்தது. வீட்டை பார்த்ததும் ஆச்சரியமாக சமருவை பார்த்து, எங்கள் வீடு உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, ம் வெத்தலையில மைதடவி பார்த்தேன் என்று அவன் நக்கலாக சொல்ல இவள்தான் திரு திருவென விழித்தபடி, இருக்க, இறங்குடி என்றான். இருவரும் இறங்கி லக்கேஜை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் நுழைய கீழ் வீட்டில் உள்ளவர்கள் ஓடி வந்து அவள் லக்கேஜை வாங்கி கொண்டு வாங்க வாங்க என்று வரவேற்று மேலே அழைத்துச் சென்றார். மேல் வீட்டின் வாசலில் இருவரையும் நிற்க வைத்து ஆரத்தி சுற்றினார் கீழ் வீட்டு அம்மா. வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வாங்க என்றார். இது ஒன்று தான் குறை என்று முணுமுணுத்தான் சமரவேல். நல்ல வேளை அந்த அம்மா காதில் விழலை. வேலைக்கார பெண் வந்திருக்க, என்னக்கா நான் வரேன்னு எப்படி தெரியும் என்று கேட்க, அம்மா ஃபோனினாங்க ஃபோன் பண்ணினாங்க மிதினி என்றார். ஓ குட், நான் குளிச்சுட்டு வர்றேன், ஆஃபீஸ் போகணும், நீங்கள் மதிய சமையல் என்றதும் அம்மா எல்லாம் சொல்லிட்டாங்க மிதினி, நீ ஊருக்கு போய் ஊருக்கு போகும் வரை நான் பார்த்துக்கிறேன் என்றார். Thanks என்றவள் நீங்கள் வாங்க என்று அவனை அழைத்து கொண்டு மாடிக்கு சென்றவள் ஒரு அறையை காட்டி இங்கே குளிச்சு ரெடியாகுங்க என்றவள் தானும் அந்த அறைக்குள் நுழைந்து ஹீட்டரை போட்டுவிட்டு ஏசியை ஆன் பண்ணிவிட்டு பாத்ரூமில் போய் பார்த்து சோப்பு ஃப்ரெஷ்ஷு துண்டு எல்லாம் புதுசு இருக்கு, யூஸ் பண்ணிக்கங்க என்று கிளம்பி தன்னறைக்கு சென்றாள். ஒரு நிமிடம் நின்று அறையை சுற்றி பார்த்தாள். கடைசியாக இந்த அறையை விட்டு கிளம்பும்போது இப்படி மறுமுறை உள்ளே வரும்போது திருமண மணப்பெண்ணாக திருமணமான பெண்ணாக அதுவும் சமரவேலின் மனைவியாக வருவேன் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. எதிர்பாராமல் வாழ்க்கையில் நடப்பது தானே விபத்து. ஆமாம், என் திருமணம் விபத்து தான் என்று பெருமூச்சு விட்டவள் ரெஸ்ட் ரூமிற்குள் நுழைந்தாள். சமரவேல் குளித்து ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு கம்பீரமாக இறங்கி வந்தான். மூன்று தளத்தில் மேலே உள்ள இரண்டு தளமும் அவர்கள் உபயோகத்துக்குத்தான். சோஃபாவில் வந்து அமர்ந்து தன் போனை எடுத்து பார்த்து கொண்டு இருந்தான். சற்று நேரத்தில் மாடிப்படியில் சத்தம் கேட்க தலை நிமிர்ந்து பார்த்தவன் அதிர்ந்து நின்றான். மிதுன்யா மாடியில் இருந்து இறங்கினாள். அவள் இறங்கும் போது துள்ளிய அவள் முன் அலகுகள் அவனை ஒரு நிமிடம் மூச்சடைக்க வைத்தது உண்மை. மிதுன்யா பேரழகி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவள் அழகிற்காகவே நிறைய பேர் போட்டா போட்டி போட்டார்கள்தான். ஆனால் இந்த அழகு சமரவேலை அப்போது அசைக்கக்கூட இல்லை என்பதுதான் உண்மை.